வெள்ளிச்சந்தை அருகே மின்கம்பத்தில் மோட்டார் சைக்கிள் மோதி ஊர்காவல் படை வீரர் பலி. kanyakumari மாவட்டம் வெள்ளிச்சந்தை அருகே உள்ள குருந்தன்கோடு ஊற்றுவிளையை சேர்ந்தவர் தங்கசாமி. இவருடைய மகன் சுபாஷ், வயது 33, ஊர்காவல் படை வீரராக வேலை பார்த்து வந்தார். இவருக்கு கார்த்திகா என்ற மனைவியும் 2 மகன்களும் உண்டு. சுபாஷ் நேற்று முன்தினம் இரவு தோல் நோய் சிகிச்சைக்காக நாகர்கோவிலில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு புறப்பட்டார். அப்போது பேயோடு டூ குருந்தன்கோடு சாலையில் வடக்கு சரலில் வந்தபோது மோட்டார் சைக்கிள் திடீரென நிலை தடுமாறி சாலையோரம் நின்ற மின் கம்பத்தில் மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட அவர் படுகாயம் அடைந்து மயங்கி கிடந்தார். அந்த வழியாக சென்றவர்கள் இதை பார்த்து வெள்ளிச்சந்தை போலீசாருக்கும் 108 ஆம்புலன்ஸுக்கும் தகவல் கொடுத்தனர். ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் விரைந்து வந்து அவரை மீட்டு ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு சுபாஷை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்த புகாரின் பேரில் வெள்ளிச்சந்தை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மின்கம்பத்தில் மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் ஊர்காவல் படை வீரர் இறந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.